வணக்கம் நேயர்களே, இது உங்கள் எதிரும் புதிரும் நிகழ்ச்சி. தாய்லாந்தில் பிம்ஸ்டெக் மாநாடு தொடங்கியிருக்கிறது. பாரத பிரதமர் narendramodi அவர்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார். பிரதமர் மோடி மட்டுமல்லாமல் வங்காள விரிகுடா கடற்பகுதியைச் சேர்ந்த நாடுகளை ஒன்றிணைக்க ஒரு முன்னெடுப்பாக இந்த மாநாடு நடந்து வருகிறது. ஏற்கனவே பிம்ஸ்டெக் அமைப்பானது வங்காள விரிகுடா பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளிடையே பொருளாதார ஒத்துழைப்பு, அது மட்டுமல்லாமல் தகவல் தொழில்நுட்பம், பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு ராஜதந்திர அமைப்பாக செயல்பட்டு வருகிறது. சார்க் அமைப்பு செயலிழந்த செயலிழந்த நிலையில் அல்லது ஒரு ஆக்டிவாக செயல்படாத ஒரு நிலையில் பிம்ஸ்டெக் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்புடைய மாநாடு இப்போது நடைபெறும் சூழலில் ஏற்கனவே வங்கதேசத்திற்கும் நமக்கும் இடையிலான சிறு சில மோதல்கள், அந்த நாட்டில் இந்தியாவுக்கு எதிரான சில செயல்பாடுகள் நடந்து வருகிறது. அதை தடுப்பதற்காக அந்த அரசு முனையவில்லை என்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் வங்கதேசத்தினுடைய அரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய யூனுஸ் அவரும் பங்கேற்றிருக்கிறார். ஸோ இந்த மாநாடு வந்து எந்த அளவில் முக்கியத்துவம் பெறுகிறது, இதன் மூலம் ராஜதந்திர ரீதியில் வங்கதேச பிரச்சனைக்கும் தீர்வு ஏற்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இது குறித்து தான் நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். இது குறித்து விவாதிப்பதற்காக மூன்று கருத்துரையாளர்கள் வந்திருக்கிறார்கள். அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் பேராசிரியர் கணேஷ்குமார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இது போலவே மூத்த பத்திரிகையாளர் சிவா பரமேஸ்வரன் அவர்கள் இணையம் வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். அத்துடன் பேராசிரியர் மாரிமுத்து அவர்களும் இணையம் வாயிலாக நம்முடன் இணைந்திருக்கிறார். மூவரையும் வரவேற்கிறேன்.
வணக்கம்.
நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
வணக்கம் சார்.
கணேஷ்குமார் சார், நேரடியாக முதல்ல உங்ககிட்ட இருந்து இந்த விவாதத்தை தொடங்குறேன். பிம்ஸ்டெக் அமைப்பு வந்து ஒரு நம்ம ஏற்கனவே முன்னிலையில் சொன்ன மாதிரி ஒரு சார்க்குக்கு ஒரு மாற்று அமைப்பா, மாற்று அமைப்பு சொல்லாட்டா கூட அது ஒரு இதோட ஆக்டிவான ஒரு ராஜதந்திர அமைப்பா உருவாகி இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. இப்ப பல பிரச்சனைகள் இந்த பிராந்தியத்துல இருக்குது, வங்காள விரிகுடா நாடுகளிலே இருக்குது. இந்த சூழல்ல இந்த மாநாடு என்ன முக்கியத்துவம் பெறுது, உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
நீங்க சொன்னதுல இருந்தே தான் தொடர். என்னன்னா, சார்க் மாநாடு, சார்க் அப்படின்ற அமைப்பு வந்து ஏன் ஃபெயிலா போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு நாடு தான், வேற எந்த நாடுலாம் பாகிஸ்தான் தான், வேற எதுவுமே சொல்ல வேண்டாம். பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடுனாலதான் சார்க் அப்படின்ற கூட்டமைப்பே வந்து ஒண்ணும் இல்லை, ஒரு ஆக்டிவா இல்லை, அது வந்து ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத நிலைமையில போனதுக்கு காரணம் பாகிஸ்தான் தான், வேற எந்த நாட்டையும் சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னா, பாகிஸ்தானை பகடக்காயா யூஸ் பண்ணி ரெண்டு பேர், அதாவது ஒண்ணு மேற்கத்திய நாடுகள், இன்னொன்னு வந்து சைனா, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இவங்க மாட்டிக்கிட்டாங்க. பாகிஸ்தான் போய் ஒரு கடனும் வாங்கியிருக்காங்க, உதவியும் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களால பாகிஸ்தானே தனிப்பட்ட முறையில ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத நிலைமையில இருந்தாங்க. அதனால என்னாச்சுன்னா அவங்க சைனா சொல்றதையோ இல்ல மேற்கத்திய நாடுகள் சொல்றதையோ கேட்டுதான் நடக்கணுன்றதுனால சார்க் போச்சு. இப்ப அதே கண்டினியூவேஷன் பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு வந்து பங்களாதேஷ் கிட்ட மாட்டிட்டு இருக்கு. ஸோ பிம்ஸ்டெக் எதுக்காக வந்தது அப்படின்னா சார்க்கு போறதுக்கு, சார்க்கை வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்காக. ஸோ பாகிஸ்தானை மாத்திரம் தூக்கிட்டு ஒரு ஒரு கூட்டமைப்பு எடுத்துட்டு வரலாம், ஸோ அந்த இந்த பிராந்தியத்துக்கான கூட்டமைப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபார்ம் ஆஃப் சார்க்குன்னே எடுத்துட்டு வரலாம், இன்னும் ஒரு ஆக்டிவா ஒரு கொண்டு வரலாம். ஆனா இங்க ப்ராப்ளம் என்ன வந்ததுன்னா அதே பிரச்சனை, ஆனா அதே நாட்டுடைய முன்னாடி இருந்த ஒரு பிராந்தியத்துல மூலமாக அதே இரண்டு பேர்கள், ஒன்னு மேற்கத்திய நாடுகள், இன்னொன்னு வந்து சைனா, இவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இப்ப முன்னாடி பாகிஸ்தானை வச்சு என்ன கேம் ஆடினாங்களோ அதே கேம் தான் இப்ப இந்த பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாட்டை வச்சு ஆடுறாங்க. ஸோ இதுல வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷ் ஒழுங்கா தான் இருந்தது. இந்த பீம்ஸ்டெக்லயும் சரி இந்தியாவோடையும் சரி நல்ல ஒரு நல்ல ஒரு பா ஒரு பாதையில தான் போயிட்டு இருந்தது. ஆனா அந்த இடத்துல ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது மேற்கத்திய நாடுகள் அப்படின்றது நம்ம எல்லாம் வெளிப்படையாவே தெரிஞ்ச ஒரு உண்மை. ஆனா இப்ப இன்னொரு விஷயம் நம்மளுக்கு ஆட் ஆயிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, மேற்கத்திய நாடுகள் ஆஹ் உதவியால ஆட்சியை பிடிச்சவர் இப்போ சைனா கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு நான் தான் வந்து இந்த பிராந்தியத்துல ரொம்ப முக்கியமான ஒரு, அதாவது பீம்ஸ்டெக்குன்றது வார்த்தையை சொல்லல, ஆனா அவர் என்ன சொன்னா வங்காள விரிகுடாவுடைய பகுதியில ரொம்ப முக்கியமான இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப வந்து ஒரு விளையாட்டுத்தனமான விஷயம். ஏன்னா அந்த அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வடகிழக்கு மாநிலங்கள், இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்கள் லேண்ட் லாக்டு, அதாவது மற்ற நாடுகளால
கடலில் இணைக்கக்கூடிய ஒரே பகுதி வங்கதேசம் தான்.
கடலில் வழி இணைப்பு மாத்திரம் இல்லாம சூழப்பட்ட நாடு பிராந்தியம் அப்படிங்கிறாரு. இவர் நாடு தான் முதல்ல சூழப்பட்ட பிராந்தியம். இவர் வந்து கடல் வந்து வங்காள விரிகுடா மாத்திரம் இல்லைன்னா முதல்ல இந்தியா இல்லைன்னா பங்களாதேஷே இல்லை, அதுதான் உண்மை. சோ அது மாதிரி ஒரு இடத்துல இருந்துகிட்டு இவர் வந்து இந்தியாவுக்கு செக் வைக்கிற மாதிரி இவர் வந்து சைனால பேசுறதுன்றது வந்து ரொம்ப விளையாட்டுக்கான விளையாட்டுத்தனமான விஷயம். இன்று மாண்புமிகு வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அவர் சொல்லியிருக்காரு, இதை மாதிரிலாம் பேசுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பேசணுன்ற மாதிரி அவருடைய அவருடைய வார்த்தை என்னன்னா, வங்காள விரிகுடா அப்படிங்கிறது இந்தியாவுடைய இந்தியா தான் வங்காள விரிகுடால வெறும் நிலப்பர, அதாவது கடல் பரப்பை கொண்டது, அதாவது அந்த நம்ம நீண்ட கடற்பரப்பை கொண்டது.
நீண்ட கடற்பரப்பை கொண்ட நாடு.
நடுவுல அந்தமான் நிக்கோபார் தீவு இருக்கு. ஸோ இந்திரா பாயிண்ட் வரைக்கும் நம்மளுடைய நம்மளுடைய ஆளுமைக்கு உட்பட்ட இருக்கிறன்னா, ஸோ நம்மளுடைய கடல் பகுதி இது வந்து வங்காள விரிகுடான்னு பேர் வச்சது வேணா வெள்ளைக்காரனா இருக்கலாம், ஆனா இது வந்து கங்கா சாகர்ன்ற பேர்ல காலங்காலமா கங்கை நதி இந்த கடல்ல கலக்குது, இது கங்கை கடல் அப்படின்ற பேர்ல தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு வெள்ளைக்காரன் கொடுத்த ஒரு பகுதியை வச்சுக்கிட்டு இவங்க வந்து எங்களுடைய ஆளுமைக்கு உட்பட்டதுன்னு சொல்லலாம், ஆனா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. பிம்ஸ்டெக் வந்து ஃபர்தரா ப்ரொசீட் பண்றது பங்களாதேஷோடயா பங்களாதேஷ் இல்லாமலையா அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி கூட பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா இப்ப இருக்கிற மற்ற நாடுகளுக்கு லோ ரோடு கனெக்டிவிட்டி நம்ம இந்தியா கொண்டு வராங்க பிம்ஸ்டெக் வாயிலாக. இல்ல பிம்ஸ்டெக் இருந்தும் இல்லாமலையும் கூட இந்தியா, மியான்மர், தாய்லாந்து, சிங்கப்பூர் வரைக்கும் ஒரு ஒரு பாதை, அதாவது ரோடு சாலை வழி பாதை வந்து அமைப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தை தொடங்கி அதுக்கு அதுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஸோ இப்ப பங்களாதேஷ் இருந்தாலும் இல்லைனாலும் இப்ப நம்ம தாய்லாந்துக்கு ரோடு வழியா போக முடியும். ஏன்னா நம்ம இது என்ன சொல்றதுன்னா நம்ம வடகிழக்கு மாநிலங்கள் வழியா போயிடலாம். ஸோ இதுல லேண்ட் லாக்டு எல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பாதை வந்து அங்க கிளியரா இருக்கு. ஸோ அவர் வந்து ஒரு ஹோம்ஒர்க் பண்ணாம பண்ணியிருக்காரு. ரெண்டாவது அவர் பேசுறது வந்து சில்குரி காரிடார் பத்தி பேசுறாரு, அந்த சிக்கன் ஸ்னெக் அப்படின்ற பகுதி. ஆனா அந்த பகுதியும் நம்ம மீட்பு எடுக்க வேண்டிய நேரத்துல இருக்கும் அப்படிங்கிறது வந்து பல நாடுகள், அதாவது ஆஹ் இந்தியா சொல்லுதோ இல்லையோ, இந்தியாவுடைய நண்பர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வாயை திறக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பகுதி உங்களுடைய பகுதி, அந்த பகுதியை எடுத்துக்கோங்கன்ற சொல்ற அளவுக்கு நம்ம இப்ப போயிட்டு இருக்கோம். ஸோ பிம்ஸ்டெக் வந்து தாய்லாந்துல நடக்கிறதுனால இப்ப தாய்லாண்டோடைய பிரதமரோடைய பாரத பிரதமர் பேச்சுவார்த்தை இப்போதைய தொடங்கி இருக்கிறார். அது நல்ல நல்லா போயிட்டு இருக்குன்றதையும் வந்து நம்ம செய்திகள் சொல்லுது. இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்குமான உறவுகள் வந்து அதாவது கலாச்சார ரீதியான ஒரு உறவு, அதாவது தொன்று தொட்டு இருக்கக்கூடிய உறவு. இப்போது இருக்கக்கூடிய அரசரோட பேரே ராம் அப்படின்ற பேர்ல தான் இருக்கிற, ராமா அப்படின்ற பேர்ல தான் அவர் இருக்காரு. அங்க இருக்கிற ஏர்போர்ட்டோட பேர் கூட ஸ்வர்ணபூமி ஏர்போர்ட்டு. அந்த மாதிரி அதாவது கலாச்சார ரீதியாக
இது பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அதாவது கலாச்சார ரீதியாக எப்படி வந்து இந்தியாவோட தொடர்பு கொண்ட ஒரு நாடு தாய்லாந்து அப்படிங்கிறது, பண்பாடு கலாச்சார ரீதியாக இங்க இருக்கக்கூடிய பல்வேறு விழுமியங்கள் அங்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா. சோ அதை அதை வச்சு பார்க்கும்போது இந்தியாவிற்கும் தாய்லாந்துக்குமான அடுத்த கட்ட உறவுகள் இப்போதைக்கு ரீசெண்டா. ஏன்னா தாய்லாந்து வந்து அடிக்கடி ராணுவ ஆட்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நாடு. ஏன்னா அவங்க வந்து அடிக்கடி வந்து பிரச்சனையில போய் மாட்டிப்பாங்க. என்ன சொல்றது, மூன்றில் அவங்களுடைய அந்த இப்போ மாடர்ன் ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா மூன்றில் இரண்டு பங்குகள் வந்து ராணுவ ஆட்சியில தான் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க முடியுது. ஸோ மக்களாட்சி தத்துவம் இந்தியா வந்து ஒரு தடவை கூட இந்த மாதிரி போனதில்லை. ஸோ மக்களாட்சி தத்துவத்தை தான் இப்போது தாய்லாந்து மக்கள் விரும்புகிறார்கள்னா அதை நோக்கி தாய்லாந்து போறதுக்கு இந்தியாவுடைய உதவி வந்து அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதை நோக்கி அந்த இந்த அடுத்த கட்ட உறவுகள் மேம்பாடு அமையும்ன்ற மாதிரி இந்த பிம்ஸ்டெக் மாநாடு அதை கொண்டு வரும். ஸோ அதை நோக்கி தான் இவங்க இந்த தாய்லாந்துமே பயணிப்பார்கள் அப்படின்றத என்னோட முதற்கட்ட பார்வை.
நன்றி சார், நன்றி. சிவா பரமேஸ்வரன் சார் வணக்கம். சார், பிம்ஸ்டெக் மாநாடு இப்போ நடைபெற சூழல்ல ஏற்கனவே நம்ம கணேஷ்குமார் சார் சொன்ன மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து அதாவது வங்காள விரிகுடா நாடுகளுக்குள்ளேயே விதமான குறிப்பாக வங்கதேசத்தோடு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு முரண்பாடு பெரிய லெவலில் வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில பிம்ஸ்டெக் மாநாடு நடக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பிம்ஸ்டெக் மாநாடு வந்து இது வருஷா வருஷம் நடக்கிறது தான். இது ஆறாவது மாநாடு. என்னுடைய அனுபவத்துல சொல்லும் பொழுது வந்து இந்த மாதிரி பன்னாட்டு மாநாடுகள்ல வந்து இருதரப்பு உறவுகளோ இல்ல இந்த சின்ன பிள்ளைங்க வந்து இந்த வீட்டுல போய் சொல்லல என்ன அவரு என்ன அடிச்சிட்டாரு, என் பல்பத்தை அவன் எடுத்துட்டான் வச்சுட்டு, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பன்னாட்டு மாநாட்டுல இருதரப்பு உறவுகளோ இருதர இதை பத்தி பேச மாட்டாங்க. ஆனா அவர் கணேஷ்குமார் சொன்ன மாதிரி என்னன்னா, இந்த பிராந்தியத்துல யாரு வந்து பெரிய அண்ணன் அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அது இப்போ சார்க்கு வந்து கிட்டத்தட்ட செயலிழந்த நிலையில தான் பிம்ஸ்டெக் இருக்கு. பிம்ஸ்டெக்ல வந்து அரசியல் ரீதியா பெரிய ஒண்ணு சாதிச்சிட முடியாது. ஆனா என்னன்னா, வங்கதேசத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அவரு இந்த மாநாட்டுக்கு முன்னதாக ஒரு ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதமாக தொடர்ச்சியாக வங்கதேசத்தினுடைய அவர் அதிபர்னு சொல்ல முடியாது, ஒரு இடைக்கால தலைவர்னு தான் சொல்ல முடியும் முகமது யூனுஸ். அவர் என்னென்ன மாதிரி கருத்து, அவர் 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 வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதியோ ஒரு கட்சியினுடைய தலைவரோ, he is not a politician.
ஆஹ் இடைக்கால தலைவர் சொல்றேன்.
அவர் வந்து ஒரு இடைக்கால ஒரு நபர், வேற ஆள் இல்லாம அவரை கொண்டாந்து வச்சிருக்காங்க. அவருடைய வயது, அவருக்கு வந்து பெரிய பொலிட்டிக்கல் பேஸ் எல்லாம் கிடையாது வங்கதேசத்துல. அதனால அவர் தொடர்ச்சியா என்ன செய்து என்ன சொல்லிட்டு வர்றார், இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிட்டு வரும்பொழுது அதை வந்து வங்கதேசத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த ராணுவ தலைவர் வகசுர் ரஹ்மான் அவரே வந்து அதை விரும்பல. அதே மாதிரி இந்த சிக்கன் சின்னக்கன கோழி கழுத்து அறுத்துருவேங்கிற இதெல்லாம் வந்து சும்மா இந்த சின்ன பிள்ளைங்க இந்த நம்ம ஊர் இந்த தெருவோர அரசியல்வாதிகள் பேசுற மாதிரி இருக்க ஒழிய அது அவருடைய அரசியல் முதிர்ச்சியற்ற நிலையையும், அதாவது எதை எடுத்தோம் கவிழ்த்தோம் தான் பேசுறாரு ஒழிய, ஆனா இதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா இந்தியாவினுடைய மிக உயர்மட்ட தரப்புல இருந்து இதற்கு வந்து நேரடியா வந்து ஒரு பதில் சொல்லல. அது மட்டுமல்ல, இந்த பிம்ஸ்டெக் மாநாட்டுல வந்து பிரதமருக்கு கிடைத்த ஒரு மரியாதையும் வரவேற்பும், அவருக்கு சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு மற்ற நாட்டு தலைவர்கள் எப்படி செவி சாய்ப்பாங்க அப்படிங்கிறது வந்து நாளைக்கு தெரிய வரும் நமக்கு. இன்னைக்கே வந்து தாய்லாந்து பிரதமர் டாங்த்ரான் ஷின்வாத்ராவோட அவர் நடத்த பேச்சுவார்த்தைகள் ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருக்குன்னு ஏற்கனவே வந்து தாய்லாந்து பிரதமர் வந்து ட்விட்டர்ல போட்டுட்டார். நாங்க இந்தியா கிட்ட நிறைய தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு, பிரதமருடைய ஆளுமை வந்து என்னை ரொம்ப மிகவும் என்ன ஆச்சரியப்படுத்துது, ஒரு ஒரு பன்னாட்டு தலைவர், ஒரு ராஜதந்திர தலைவர் எப்படி இருக்கணுங்கிறத அவர்கிட்ட நான் கத்துக்க வேண்டியது இருக்குன்னா அவர் தாய் மொழியில வந்து ஏற்கனவே ட்விட்டர்ல போட்டுட்டார். இதை பத்தி மற்ற நாடுகள் தலைவர்கள் குறித்து, பங்கேற்க வந்திருக்கிற தலைவர்கள் குறித்து அவர் இன்னும் என்ன விதமான கருத்து வெளியிடல. அதனால இந்த மாநாடை வைத்து பார்க்கும் பொழுது இது எப்படி நான் பார்க்கிறேன், என்னுடைய அனுபவத்துல அந்த நாடுகளுக்கு வந்து மாநாடுகளுக்காக பயணிச்சிருக்கேங்கிற முறையில இந்தியா வந்து மிகவும் ஆளுமை செலுத்தணும்னா இந்த பிம்ஸ்டெக் வந்து அவர் இந்தியாவினுடைய பொருளாதார வல்லமை, அரசியல் வல்லமைக்கு ஏற்ற ஒரு தளம் கிடையாது. அவர்களுடைய இலக்கு வந்து ஆசியான், கிழக்காசிய மாநாடுகள், கிழக்காசிய நாடுகள் தான் இந்தியாவினுடைய இலக்கு. ஏன்னா அங்கதான் வந்து சைனாவினுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக இருக்கிறது. இப்ப தாய்லாந்து கிட்ட ஒரு ஆதரவோ அல்லது பர்மா கிட்ட, மியான்மர் கிட்ட ஒரு ஆதரவையோ பெற்றுக்கொண்டு இந்தியாவால சைனாவை வந்து எதிர்த்து ஆஹ் ராணுவ ராஜதந்திர ரீதியாக அரசியல் செய்ய முடியாதல்ல. இப்ப இங்க என்னன்னா பங்களாதேஷுக்கு வந்து ஒரு கடுமையான செய்தி கட்டாயம் சொல்லப்படும். நிறைய பேர் கவனிச்சிருப்பாங்க, நானும் நம்புறேன். இன்னைக்கு அதிகாலை இந்திய நேரத்துக்கு அந்த சமயத்துல வந்து ட்ரம்ப் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பல நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருள்களுக்கு எவ்வளவு வரி விதிப்புன்னு போடுறாரு. அதுல வங்கதேசத்துக்கு முப்பத்தி ஏழு சதவீதம் வரி விதிப்பு, அதாவது வங்கதேசத்திலிருந்து நாட்டிற்குள் வரக்கூடிய பொருட்களுக்கு முப்பத்தி ஏழு சதவீதம் வரிங்கிறார்.
வங்கதேசத்தினுடைய பொருளாதாரம் வந்து இன்றைக்கு நிலைமையில அவர்களுடைய ஆயத்த ஆடை ஏற்றுமதியில தான் தங்கி இருக்குது. அவர்களுடைய மிகப்பெரிய மார்க்கெட் வந்து அமெரிக்காவும் ஐரோப்பாவும் தான். முப்பத்தி ஏழு சதவிகித வரியை செலுத்தி அமெரிக்காவை வந்து ஒரு முறைத்து கொண்டு அல்லதுக்கு அமெரி நான் வந்து இந்த சண்டித்தனமான வேலையில முகமது யூனுஸ் செய்ய முடியாது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்திய அமெரிக்க உறவுகளை வச்சு பார்க்கும் பொழுது ட்ரம்ப் ஒரே வார்த்தையில சொல்லிடுவார், நீங்க முதல்ல இந்தியாவோட உறவுகளை சரி செய்து கொண்டு எங்க கிட்ட வாங்க. ஏன்னா இப்ப உலகமே என்ன சொல்லுதுன்னா, இலங்கை பிரச்சனை ஆகட்டும், இப்ப யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை எதுனாலும் இப்போ முதல் கட்டமாக எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க இந்திய பிரதமரையோ இந்தியாவையோ அணுகி அங்க ஒரு உடன்பாட்டுக்கு பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டமா இங்க வாங்காம. அதனால இதெல்லாம் வங்கதேச யூனு அதிபராக அல்லது இடைக்கால தலைவராக இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் அறிந்திருக்க மாட்டார். அவர் ஒரு பொருளாதார மேதைன்னு சொல்லிக்கலாம். அவரை நான் பல முறை நேர்ல சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். அவர் அவருக்கு வந்து நோபல் பரிசு கிடைக்கப்பட்டது கூட ஒரு மிகப்பெரிய சர்ச்சை தான் இருக்குது. அதுக்கு பின்னால அவருடைய எதிர்ப்பு வங்கதேசத்தினுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா ஆதரவு தெரிவிக்கிறார், இந்தியாவுக்கு எதிரான ஒரு துவேஷ பார்வை அல்லது ஒரு ஒரு விஷ விஷமத்தனமான கருத்துக்களை பரப்புறாரு ஒழிய அவரால் வந்து நிஜமாகவே இந்தியாவை எதிர்த்து அரசியல் செய்ய முடியாது. இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெருக்கடி என்னன்னா, இப்ப கொல்கத்தா துறைமுகத்திலிருந்து சிட்டகாங் துறைமுகம் வந்து அந்த வழியா போய் வடகிழக்கு மாநிலங்களுக்கான எல்லா விநியோக பாதை அதுதான். அவர் வந்து மறைமுகமா சொல்றது என்னன்னா, நான் மேல வந்து கழுத்தறுத்துருவேன், கீழே வந்து சிட்டகாங் போர்ட்டை மூடிடுவேன்னு சொல்றாரு. சிட்டகாங் போர்ட்டை வந்து அவர் இந்தியாவிற்கு மூடினால் அதனுடைய எதிர்மறையான தாக்கம் மிகவும் மோசமாக இருக்கும். ஏன்னா வந்து இந்தியா எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணிட்டாங்கன்னு சிட்டகாங் போர்ட்டையை ஆபரேட் பண்ண முடியாது. வங்கதேசத்திற்கான அறுபத்தி ஏழு பர்சன்ட் அறுபத்தி ஏழு சதவீத வந்து மின்சார தேவை இந்தியாவில இருந்து தான் போகுது. அதனால இதெல்லாம் சும்மா வெட்டி அரசியல் பேச்சுக்கு இருக்குமே ஒழிய வங்கதேச அதிபர் அந்த இடைக்கால தலைவர் அரசியல் முதிர்ச்சி இல்லாமல் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார் என்பதுதான் இதை நம்ம புரிஞ்சுக்க முடியும் இந்த சந்தர்ப்பத்துல.
ஆனா அவரு இப்ப நீங்க இந்தியாவோட தேவை இல்லாம பங்களாதேஷ் சுயமா இயங்குவது கடினம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்ல சமூக சோசியல் ரீதியாகவும் சரி, அது ஒரு பெரிய நெருக்கடியான அண்டை நாடா இருக்கனால அந்த பிரச்சனை இருக்கும்போது அப்படியே யூனுஸ் வந்து ஒரு சைனாவோட ஒரு பரஸ்பரம் நட்பு பாராட்டுறது அது என்ன மாதிரி ஒரு டிப்ளமசின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அதுல ஒரு டிப்ளமசியே கிடையாது. இவரு சைனாவோட பெருசா ஒண்ணு நட்பு பாராட்டல. இது சைனா தான் வங்கதேசத்தோடையும் மியான்மரோடையும் இப்ப இலங்கையில புதுசா ஆட்சிக்கு வந்திருக்க கூட அனுரகுமார திசநாயக்கா, அதாவது எங்கெங்கெல்லாம் இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தோன்றுகிறதோ அரசியல் ரீதியாக அந்தந்த நாடுகள் சைனா வலிந்து தன்னுடைய ராஜதந்திர நகர்வுகளை முன்னெடுக்கும். இது ஒண்ணும் புதிய விஷயம் கிடையாது. அது பாகிஸ்தானாக இருக்கலாம், வங்கதேசமா இருக்கலாம், மியான்மரா இருக்கலாம், இலங்கையா இருக்கலாம்.
இல்ல நான் கேட்கறது இப்ப யூனுஸுக்கு அந்த நெருக்கடி இருக்கும் இல்லையா? இப்ப வந்து இந்தியாவுடைய இந்த தேவை ரொம்ப அதிகமா இருக்கும்போது அதை மீறி அவரு சைனாவோட நட்பு பாராட்டும் போது இந்தியாவுடைய ஒரு ஒரு வருத்தத்துக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்களை அவர் பார்க்க பார்க்க மாட்டாரா?
இந்தியாவோட நலன்களை எந்த வகையில அது பாதிக்காது சார். இந்தியாவினுடைய நலன்களை வங்கதேசம் வந்து ஒரு கடும் போக்கு நிலைப்பாடு, ஹார்ட்ஸ் லைன் ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா, ஏன்னா நமக்கு என்ன பாதிப்பு வந்துட போகுது, இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு வந்துட போகுது? நம்ம வந்து வங்கதேசத்தை எந்த வகையிலும் இறக்குமதிகளுக்கு நம்பி இல்லை. மாறாக வங்கதேசம் தான் இந்தியாவினுடைய உணவு தேவை, மின்சார தேவைக்கு இந்தியாவை நம்பி இருக்கிறது. அதனால் சைனாவுடன் நட்பு பாராட்டுவது என்பது இந்தியாவிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளாதார ஆதரவு மற்ற ஆதரவுகள் கிடைக்காமல் போய்விட்டால் அல்லது இந்தியா தான் கடும்போக்கு நிலைப்பாடை எடுக்கணும். இப்போ மோடி தலைமையிலான அரசு ஓகே நாங்க வந்து உங்களுக்கு ஒரு தகுந்த பாடம் கற்பிக்கிறோம்னு ஒரு கடும்போக்கு நிலைப்பாடை எடுத்தால் என்ன செய்வது என்பதுதான் அவருக்கு ஒரு சைனா பேக்கப் பிளானே ஒழிய அவர் சைனாவை நம்பி இல்லை. சைனா வந்து மறைமுகமா சொல்றாங்க we are there with you. அது வந்து வங்கதேச ஆதரவு நிலைப்பாடு இல்லை, இந்திய எதிர்ப்பு நிலைப்பாடு. அதனால வங்கதேசத்து அரசியல்வாதிகளை இதை புரிந்து கொண்டால் அவர்களுக்கும் நலம், நாட்டிற்கும் நலம்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம் சார். மாரிமுத்து சார் வணக்கம். நம்ம ஏற்கனவே தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற கருத்தை நீங்க கேட்டுட்டு இருப்பீங்க.
வணக்கம் சார்.
நம்ம பிம்ஸ்டெக் மாநாடு இப்போ தொடர்ந்து வழக்கமான ஒரு மாநாடா இருந்தா கூட இப்ப இருக்கக்கூடிய உலகளாவிய சூழல், இப்போ அமெரிக்கா இல்ல சைனா அந்த ஒரு பார்வை, அது மட்டும் இல்லாம இப்போ வங்கதேசத்தோட இருக்கக்கூடிய ஒரு நெருடல், இந்த சூழல்ல பிம்ஸ்டெக் மாநாடு நடக்கு.
கண்டிப்பாக
இதை எப்படி பாக்குறீங்க? இதோட ஜியோ பாலிடிக்ஸ்ங்கிறது என்ன மாதிரி இருக்கு, நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இந்த வங்கதேசத்துடைய தற்போதைய பொலிட்டிக்கல் இந்த அரசியல் சூழ்நிலைகளும் சரி, அதனுடைய பொருளாதார சூழ்நிலைகளும் சரி, அவங்களுடைய வளர்ச்சியை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து தேக்க நிலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தேக்க நிலையை தாண்டறதுக்காகத்தான் வந்து இந்த விதமான ஒரு ஒரு விதமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து மற்றவங்களை அட்ராக்ட் அட்டாக் அட்டென்ஷன் சீக்கிங் பண்றது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் இன்டென்ஷனோட பண்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாது. It just making to creating some attention. மற்ற கண்ட்ரியோடைய வந்து பங்களாதேஷ் ஒரு ஸ்டேட் இருக்குது, எங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து இப்போ எக்கனாமிக்கல் இஷ்யூ இருக்குன்னு சொல்லி மற்ற நாட்டுடைய ஒரு ஒரு அட்டென்ஷனை வாங்குறதுக்காக தான் ஐரோப்பிய யூனியனுக்கு வந்து நிறைய பங்களாதேஷ் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அவங்களுடைய ரெடிமேட் ஐட்டமோ இல்லாட்டா இந்த ஹை எண்ட் ப்ராடக்ட்ஸ், லெதர் லெதரா இருக்கட்டும், இல்லாட்டா காட்டன், இல்லாட்டா வந்து அவங்களுடைய இந்த ஜெர்சியா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு வேர்ல்டு ரினவுண்டு. பட் அந்த மார்க்கெட்ல வந்து இந்த பொலிட்டிக்கல் இஷ்யூக்கு அப்புறம் வந்து வந்து ரொம்ப தேக்க நிலையா இருக்கு. இதை மாத்துறதுக்காகத்தான் வந்து சைனாவுடைய பொருளாதார உதவிக்காகத்தான் வந்து ஒரு ஒரு விதமான இந்த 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 சைனாவுடைய தற்போதைய அந்த பொருளாதார ஆலோசகர் மற்றும் பிரதமர் மந்திரி வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது இது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு ஜிப் தான். இது வந்து பெரிய அளவுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாவோ இல்லாட்டா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இஷ்யூ, செக்யூரிட்டி இஷ்யூவாவோ வராது. ஒரு misunderstanding because is immature political politicians. அதுதான் ஒரு தேர்ந்த ஒரு ரெகுலரான ஒரு அரசியல்வாதியா இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. Unless it is a political இன்டென்ஷனோ ஒரு மிலிட்டரி இன்டென்ஷனோ இருந்தால் மட்டும்தான் ஒரு பொலிட்டிஷியன் வந்து இந்த மாதிரி பேசுவாங்க. அதனால இவருடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து ரீசெண்டா வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை தொடங்கியிருக்கனால அவர் வந்து இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம ஒரு இன்டென்ஷனான ஒரு இதை பார்வையா பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு தேவை கிடையாது. அதே மாதிரி இந்த ஒரு இவருடைய கருத்துனால வந்து நாங்க தான் வந்து இந்த தெற்காசிய இந்த வங்காள விரிகுடா பாதுகாவலர்கள் கார்டியன்ஸ்லாம் அப்படிங்கிற அது வந்து ஒரு ஒரு அட்டென்ஷன் தான். அவங்களுடைய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட், ரியல் ஸ்டேட்மெண்ட்டே கிடையாது. அதே மாதிரி அது சைனாவுக்கும் தெரியும். சைனாவுக்கு வந்து நீங்க வந்து சைனாவுக்கு ஏதோ எக்கனாமிக்கல் ரீசனுக்காக வந்திருக்கீங்க அசிஸ்டன்ட்காக. ஸோ அதை அதை அந்த சைனாவுக்கு வந்து ஹாப்பி பண்ணலையா, இந்தியாவுக்கு வந்து நாங்கள் வந்து ஏதாவது ட்ரிகரிங் பண்றோம், அந்த மாதிரி ஒரு ட்ரிகரிங் ஸ்டேட்மெண்ட் தான். இந்தியா வந்து இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டு இந்தியா பத்தி பேசாத எல்லா நம்மளுடைய பக்கத்து நாடுகளே கிடையாது. பாகிஸ்தானா இருக்கட்டும், மாலத்தீவ்ஸ், ரீசெண்டா மாலத்தீவ் நம்முடைய பாரத பிரதமர் வந்து பேசுனாங்க, தேவையில்லாம பேசுனாங்க, இது பண்ணாங்க, தேவையில்லாம ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான எல்லா விதமான நாடுகளும் எல்லா விதமான கருத்துக்களும் இந்தியாவை நோக்கி எப்பயுமே சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்தியாவுக்கு வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நல்ல ஒரு அனுபவம் இருக்குது. அதனால இது ஒரு சின்ன ஒரு சாதாரண விஷயம். ஆனா வந்து இந்தியாவுடைய பொருளாதார வலிமையோ இந்தியாவுடைய அரசியல் இன்னும் தலைமையோ வந்து இந்த பிராந்தியத்துல தெற்காசிய பிராந்தியமோ இல்ல பிம்ஸ்டெக் அமைப்போலையோ யாரும் கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு இந்தியா வந்து மிக வலுவையா தான் இருக்குது. இந்தியா வந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளோ இல்லாட்டா அமெரிக்கா, சீனா, ரஷ்ய நாடுகளுடைய உறவு வந்து தான் வந்து இப்ப வரைக்கும் நம்ம கவனிக்க வேண்டிய தவிர இது வந்து ஒரு சின்ன ஒரு ரீஜனல் இஷ்யூ தான். இதனால பெரிய அளவுக்கு வந்து நம்முடைய இன்னும் உலக அளவிலான ஒரு பார்வையோ ஒரு தலைமையோ வந்து நம்ம எந்த இதுவுமே கேள்வி தேவைக்கு நம்ம வந்து சந்தேகப்பட வேண்டாம். இது ஒரு சின்ன இஷ்யூஸ் தான். அது மாதிரி இந்த பிம்ஸ்டெக்கோடைய வளர்ச்சி வந்து இந்தியா மறுபடியும் தன்னுடைய இதோட தன்னோட தன்னுடைய சொந்த ஒரு அரசியல் அரசியல் என்ன என்ன சொல்லலாம் ஒரு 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 இடமா வந்து நம்ம நம்ம நிரூபிக்க வேண்டிய கட்டம். ஏன்னா சார்க் வந்து இப்ப வரைக்கும் இன்ஆக்டிவா இருக்குது. ஸோ நமக்குன்னு ஒரு அமைப்பு வேணும், நமக்குன்னு ஒரு ஆக்டிவா நம்மளுடைய இருப்பை காட்டணும் இந்த பகு இந்த பிராந்தியத்துல. என்ன வந்து Bay of Bengal it's a lake of India தான். ஸோ நம்மளுடைய கட்டுப்பாட்டுல இருக்க நம்மளுடைய ஒரு கடற்பகுதி. ஸோ இந்த பகுதியில வந்து நம்ம தான் வந்து மிக தெளிவா வந்து நம்மளுடைய தலைமை பண்பு வந்து இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு மெஜாரிட்டியான அரசாங்கம் இருக்கும்போது நம்ம கண்டிப்பா வந்து நம்மளுடைய அரசியல் ஆஹ் இராணுவம் மற்றும் பொருளாதார கட்டமைப்பு வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து விரிவுபடுத்தணும். அதை நிறைய வந்து திட்டங்கள் வச்சிருக்காங்க. ரோடு கனெக்டிவிட்டியா இருக்கட்டும், போர்ட் கனெக்ஷனா இருக்கட்டும், இல்லாட்டி இந்தியாவுடைய பைனான்சியல் அசிஸ்டன்ட் முதற்கொண்டு நம்ம வந்து மறுபடியும் பண்ண ஆரம்பிக்கிறோம். இடையில நம்ம பண்ணிட்டு இருந்தோம், இடையில பல்வேறு காரணங்களால நம்ம வந்து இந்த தென்ன தெற்காசிய நாடுகளுக்கோ இல்லாட்டி இந்த பிம்ஸ்டெக் நாடுகளுக்கோ வந்து பொருளாதார உதவி கொடுத்து நம்மளுடைய நேரடியா நம்மளுடைய இருப்பை வந்து காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா வந்து ஐரோப்பாவோ அமெரிக்காவோ ரஷ்யாவோ தன்னுடைய பிராந்தியத்துல இருக்க சின்ன சின்ன நாடுகளுக்கு வந்து நேரடியா பண உதவிகள், பொருளாதார உதவிகள், ராணுவ உதவிகள் தொடர்ச்சியா பண்றாங்க. அப்படி பண்ணும்போது தான் அது வந்து நேரடியாவோ மறைமுகமாவோ அவங்களுடைய கருத்துக்களை வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து தெ- தெரியப்படுத்தலாம், இல்லாட்டா நமக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை வந்து அந்த பிராந்தியத்தை ஏற்படுத்தலாம். ஸோ அதை வந்து நம்ம இந்தியா மறுபடியும் வந்து பண்ணணும். பொருளாதார உதவிகளோ ராணுவ உதவிகளோ வந்து இந்த இந்த சுற்றுப்பகுதியில இருக்கிற இந்த தெற்காசிய பிம்ஸ்டெக் பகுதியான நாடுகளை வந்து மறுபடியும் நம்மளுடைய பொருளாதார ஆஹ் நடவடிக்கைகள் நேரடியா நம்ம காட்டணும். இந்த மாதிரி இந்தியா வந்து இவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்க இந்த நாடுகளுக்கு. இந்த இந்த இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா மியான்மரோ இல்ல தாய்லாந்தோ நடந்த இந்த பெரிய பூகம்பத்துக்கு இந்தியா வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இறங்கி வேலை செய்யணும். பெரிய அளவுல ஒரு பொருளாதார உதவியோ இல்ல மருத்துவ உதவியோ ஏதாச்சும் வந்து போர் இந்த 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 சூ இடர் சூழ்நிலைகள்ல வந்து அவங்கள வந்து ஏதாச்சும் ஒரு ஓரளவுக்கு அவங்களுக்கு வெளியே வர்றதுக்கான ஒரு வழிமுறைகளை வந்து இந்தியா வந்து காட்டணும். அதுதான் வந்து இப்ப முக்கியமான ஒரு தேவை தேவையா இருக்குது. அது மட்டும் இல்லாம பாதுகாப்பு பார்வையில பாருங்க, இந்த பிம்ஸ்டெக் வந்து இதை இதோட ஏற்பாடே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நம்பிக்கையா நம்பிக்கை ஏற்படுத்துறது. அதாவது இந்த இந்த வங்காள விரிகுடாவுடைய கிழக்கு கிழக்கு கடற்கரை பகுதியா இருக்கட்டும், இல்லாட்ட மேற்கு கடற்கரையான இந்திய பகுதியா இருக்கட்டும், இந்த மொத்தமே வந்து நமக்குள்ள ஒரு நம்பிக்கையான ஒரு ஒரு கடற்போக்குவரத்து இல்லாட்ட பொருளாதார நடவடிக்கைகள் இதை வளர்க்கணும், ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், அதைத்தான் வந்து இந்த அந்த ஏற்படுறதுக்கான முக்கியமான ஒரு ரீசன் தான் வந்து இந்த பிம்ஸ்டெக். ஸோ அதுக்கு வந்து அதுல வந்து இந்தியாவோட தலைமை மறுபடியும் வந்து இது பண்ணணும். இடையில வந்து ஒரு ஒரு லேக் இருந்தது, அந்த லேக்கை வந்து மறுபடியும் வந்து குறைச்சி மறுபடியும் வந்து நம்மளுடைய கண்ட்ரோல்ல இந்த பே ஆஃப் பெங்காலையோ நம்ம கண் கண்ட்ரோல்ல எடுக்கணும். ஏன்னா வெஸ்ட் ஆஃப் அரேபியன் சீயை பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்பிரிக்கா இருக்கு, நிறைய கண்ட்ரிஸ் இருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்தியா, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மியான்மர், தாய்லாந்து மட்டும்தான். ஸோ மொத்தமே மூணு நாடுகள் தான். இல்லை இங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நார்த் பாத்தீங்கன்னா பங்களாதேஷ், மொத்தமே ஒரு நாலஞ்சு நாடுகள் தான். இது ஈஸியா வந்து இந்தியாவுடைய தலைமை பண்பை வந்து நம்ம வந்து காட்ட வேண்டியான ஒரு பகுதி, பிராந்தியம். ஸோ இதை வந்து நம்ம எந்த காரணத்தை கொண்டு வந்து விட்டு கொடுக்க கூடாது, எந்த விதமான ஒரு இடைவெளியை ஏற்படுத்தக்கூடாது. பிம்ஸ்டெக்கை மறுபடியும் வந்து சார்க்கு சார்க்கையும் வந்து நம்ம ரிவைவல் பண்ணணும். அதே நேரத்துல வந்து
பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம் சார். ஓகே, தொடர்ந்து பேசலாம் sir. Okay Ganeshamoorthy sir, இப்போ நம்ம வங்கதேசத்தோட இஷ்யூ பத்தி நிறைய பேசணும் நம்ம முதல் சுற்றுல.
thank you sir.
இது தவிர பிம்ஸ்டெக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன முக்கியத்துவம் இருக்கு? இப்போ மற்ற நாடுகள், இப்போ தாய்லாந்தோட ரிலேஷனா இருக்கலாம், இப்போ குறிப்பா மியான்மர்ல ஒரு பெரிய இயற்கை பேரழிவு நடந்திருக்கு, அதை தொடர்ந்து அங்கே பெரிய மீட்பு பணி நடந்திருக்கு, இந்தியா பெரிய அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கு.
பூகம்
இந்த சூழல் வந்து எப்படி இருக்குது?
டாரிஃப் வார் போயிட்டு இருக்கு உலகம் முழுக்க, வர்த்தக போர். ஸோ அந்த வர்த்தக போரை எப்படி வந்து நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்றது இந்த பிராந்தியத்துக்கும் ரொம்ப முக்கியம். ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து ஒரு கார்ட்ஸ்ல இருக்கு, அதாவது அதை பத்தி பேசப்படும் பொருளா இருக்கு. அதாவது பிம்ஸ்டெக்குள்ள இருக்கக்கூடிய நாடுகள்ல ஃப்ரீ ட்ரேட் அக்ரி அக்ரிமெண்ட் வந்து போடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் எப்படி, அதற்கான ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா இப்ப திருப்பி திருப்பி நம்ம மாத்தவும் முடியாது. இப்ப மேற்கத்திய நாடுகளுடைய பினான்ஸ் வந்து சொல்றக்கூடிய அளவுல இல்ல. யூரோப்போடைய தலைவர் உர்சுலா வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நாமளுடைய மிகப்பெரிய ஒரு அலை வந்து நம்மளை விட்டு போறாங்க. ஸோ யூரோப்பிய நாடுகள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து இப்போதைக்கு இந்த இந்த பகுதியில வந்து நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படின்றத பார்க்கணும் அப்படின்றத ஐரோப்பிய கண்டத்தோடைய தலைவர் சொல்லும் போது, அந்த தலைமை பீடத்துல இருக்கவங்க சொல்லும் போது இந்த பிராந்தியத்துக்கும் அது எதிரொலிக்கும். அவங்க சொல்றது வந்து அமெரிக்காவுடைய இந்த ட்ரேடு டாரிஃபை பத்தி பேசுறாங்க.
டாரிஃப்
இப்ப டாரிஃப் வந்து பங்களாதேஷ்க்கு இருக்கு, இந்தியாவுக்கு இருக்கு, சைனாவுக்கு இருக்கு, இந்த பிராந்தியத்துல இருக்க எல்லா நாடுகளுக்கு இருக்குன்னா இதை நம்ம எப்படி வந்து கலெக்டிவா ஹேண்டில் பண்ணலாம், இந்த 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 பிராந்தியத்துல எப்படி இதை கொண்டு வர்றது.
எல்லா நாடுகளுக்குமே இருக்கு.
இந்த அதே மாதிரி வந்து உலகத்தோடைய ஒரு சின்ன பகுதியில வந்து நிறைய மக்கள் தொகை வாழக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா இது பர்மால ஒரு இடம், அதாவது மியான்மர்ல ஒரு இடத்த சுத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்ல ஒரு ரவுண்டு போட்டீங்கன்னா அந்த உலகத்தில் உலகத்துல அந்த பகுதி அந்த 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 வட்டத்துக்குள்ள வாழக்கூடிய மக்கள் தொகை வந்து ஜாஸ்தி, அந்த வட்டத்துக்கு வெளியில இருக்க மக்கள் தொகை வந்து கம்மி. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஜனத்தொகை மொத்தமும் ஒரே இடத்துல குவியக்கூடிய இடம்ன்றது பாத்தீங்கன்னா இந்த பிராந்தியம். ஸோ அப்ப இந்த இடத்துல உணவு பாதுகாப்பு, எனர்ஜி நீட்ஸ், எப்படி வந்து இப்ப அடுத்தது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, ஸோ இது எப்படி சேஃபா ஹேண்டில் பண்றது, இதெல்லாம் பத்தி, அதே மாதிரி ஃபின்டெக் எப்படி வந்து இந்த நாடுகளுக்குள்ள கொண்டு வர்றது, இதெல்லாம் தான் இந்த பிம்ஸ்டெக்ல விவாதிப்பார்கள் என்னுடைய பார்வையை வைக்கிறேன்.
ஓகே சார், okay sir. Siva sir வணக்கம். உங்களுடைய இறுதிக்கட்ட பார்வை என்ன? இப்போ பங்களாதேஷை பற்றி விரிவாக முன்னால் சொன்னீங்க. இப்போ அது இல்லாமல் பிம்ஸ்டெக்கோடைய முக்கியத்துவம் என்ன இருக்குது? இப்போ மற்ற நாடுகளோட ரிலேஷன் இப்போ ஏற்கனவே கணேஷ் மாஸ்டர் சில விஷயங்கள் சொன்னார், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இறுதிக்கட்ட பார்வையை பதிவு பண்ணலாம்.
இல்ல, இப்ப ஆசிய நாடுகளுக்கு அப்பாற்பட்டு கொஞ்சமா அந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாலிசியை லுக்கிங் ஈஸ்ட் பாலிசி தான், கொஞ்சம் கிழக்கு நோக்கி பார்க்கின்ற அந்த பார்வை. அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வந்து இந்தியா வந்து தங்களுடைய ராஜதந்திர ரீதியாக பலப்படுத்தி கொண்டு வராங்கன்னா, தாய்லாந்து வந்து எப்பொழுதுமே இந்தியாவுக்கு ஒரு நம்பகமான ஒரு கூட்டாளி நாடாகத்தான் இருந்திருக்கிறது. நாளைக்கு வந்து இந்தியா தாய்லாந்து இல்ல அந்த பிம்ஸ்டெக் நாடுகளுக்கு இடையே வந்து ராணுவ ராஜதந்திர தயாரிப்பு உற்பத்தி ரீதியா நிறைய உடன்பாடுகள் கையெழுத்தாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க. இப்ப பிம்ஸ்டெக்கு என்ன ஒரு நம்பிக்கை இந்தியா கொடுக்குதுன்னா, நீங்க இந்தியாவிலிருந்து தொழில்நுட்பத்தையோ இல்ல ராஜதந்திர உதவிகளோ பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்தியாவில வந்து மேம்பட்ட தொழில்நுட்பம் குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்கும். சிறந்த பாதுகாப்புக்கு வந்து பாதுகாப்பு இந்த டிஃபென்ஸ் கோஆபரேட் பாதுகாப்பு உடன்பாடுகள், பாதுகாப்பு உபகரணங்கள் இந்தியாவில இருந்து இப்போ இப்ப சிலியில இருந்து முந்தானத்துக்கு அக்ரிமெண்ட் ஆயிருக்கு. ரிப்பப்ளிக் டே போது இந்தோனேஷியாவோட அக்ரிமெண்ட் ஆயிருக்கு. அதனால நாங்க அந்த தொடக்கம் தென்னா தென் அமெரிக்கா தொடக்கம் ஆஸ்திரேலியா வரை இந்தியாவினுடைய நம்பகத்தன்மை விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த பிராந்தியத்தில் India is a dependable partner, நம்பகத்தன்மையுடன் கூடிய ஒரு நாடு அல்லது வல்லமைகளை கொண்டதுங்கிற செய்தி வந்து சொல்லப்படும். அதுதான் இந்த மாநாட்டுல மிக ஆழமா சொல்லப்படும் நான் நம்புறேன். சொல்லப்படுகிற மீண்டும் வலியுறுத்தப்படும் சொல்லுவது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி சார், நன்றி. நன்றி நேயர்களே. நிகழ்ச்சியில் பங்கேற்ற மூவருக்கும் நன்றி, பார்த்த உங்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
கடன் தொல்லையால் கணவன் தலையில் கல்லை தூக்கி போட்ட மனைவி. ஆஹா, எல்லா இடத்துலையும் கடன் பிரச்சனையா இருக்கே.
என்னங்க என்னங்க
ஆமா,
என்னங்க ஒரு பதட்டமே இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
என்ன?
கடன்காரன் வேற வர போறான்.
ஆமா, வரப்போறான். என்ன பண்ண சொல்ற? நம்ம கடன் வாங்கிட்டோம், அவன் டெய்லி வந்து டார்ச்சர் பண்றான். வேற வழியில ஏதாவது ஒன்று வித்தாதான் முடியும்.
பேசாம நம்ம இடத்த வித்துடலாமா?
இடத்தெல்லாம் விற்க முடியாதுமா. இடத்த விற்கணும்னா பட்டா ரெடி பண்ணணும், புரோக்கர் ரெடி பண்ணணும், இடம் வாங்குறதுக்கு ஆள் பிடிக்கணும், டைம் ஆகும். அவன் என்னைக்கு கட்டணுங்கிறான். பேசாம நம்ம ரெண்டு பேர் வண்டியும் வித்தரலான்னு இருக்கேன்.
என்னது வண்டியா? ஏங்க நம்ம போயிட்டு வரதுக்கு வண்டி தான் இருக்கு, வண்டியெல்லாம்.